திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் அடியார்களை வணங்குதல் பாட்டுடைத் தலைவி 2.
சிங்கக் கருணை எனச் சிறுவர் திருமுன்றிலின்கண் தவழ் போதில். திருமுக்குளத்து தென் திரைக்கரையுள் சிதறிப் புளினம் கடந்த சினை சங்கத் திரள் வீத்தியைக் கடந்து சலதாரையையும் கடந்து உயிர்த்த தரளத் திரளில் தவழ முழந்தாளில் உறைப்ப வருந்திடலும். மங்கைப் பருவத்தினர் எடுத்து மணிக்காந்தளின் மெல்லடி வருடி மழைக் கண்களுள் நீரினைத் துடைத்து மழலைக் கனி வாயினை மோந்து கொங்கைத் துணைக்கே அணைத்து அமுதங் கொடுத்து இன் புறு செந்தமிழ்ப் புதுவைக் கோதைத் திரு இங்கு எனதுளத்தில் குடிகொண்டதற்கு என் சொல்வேனோ?
பொருளுரை: திருவில்லிபுத்தூரில் சின்னஞ்சிறிய பிள்ளைகள் சிங்கக்குட்டிகள் போல் நிமிர்ந்து, வீட்டின் முற்றத்தில் தவழ்ந்து விளையாடுவர். ஆண்டாள் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட திருமுக்குளம் என அழைக்கப்படும் ஒரு குளம் திருவில்லிபுத்தூரின் மேற்குப் பக்கத்தில் உள்ளது. சினை கொண்ட சங்கக் கூட்டம் அக்குளத்தின் தெளிந்த நீர் அலைகள் மோதும் கரையில் சிதறி விழும். பின்னர் அங்கிருந்து மணல் மேட்டைக் கடக்கும். பின்பு அங்கிருந்து கழிவு நீர் வடியும் கால்வாயைக் கடக்கும். வீதிகளை அடைந்து, முத்துகளை ஈனும். அந்த முத்துத் திரள், வீதிகளில் தவழும் சின்னஞ்சிறிய பிள்ளைகளின் முழந்தாளில் அழுந்தும். அதனால் சிறார் வருந்துவர். உடனே மங்கை பருவப் பெண்டிர், அவர்களை வாரி எடுத்து, முத்து அழுந்திய அழகிய காந்தள் மலர் போன்ற மெல்லிய அடிகளை வருடுவர். குளிர்ந்த கண்களில் சுரக்கும் கண்ணீரைத் துடைப்பர். மழலை உதிர்க்கும் கனிவாயினை முகர்வர். தங்கள் இரு கொங்கைகளிலும் அணைத்து, பால் ஊட்டி இன்பமுறுவர். எங்கும் செந்தமிழ் மணக்கும் அத்தகைய ஊரில் தோன்றியவர் கோதைப் பிராட்டி. அவள் என் உள்ளத்தில் குடி கொண்டுள்ளாள். அந்த பெருந்தேவிக்கு என்ன கைம்மாறு செய்வேன்? எவ்வகைக் கைம்மாறும் செய்ய இயலாது.